A R Rahman Oscar award வாங்கினப்போ எப்படி எல்லா தமிழர்களுக்கும் அது பெருமையா இருந்துச்சு. இப்படி கடல் தாண்டி ஹாலிவுட் அண்ட் பாலிவுட்லாம் போய் சம்பவம் பண்ண நம்ம Avengers Infinity War, Avengers End கேம்லாம் எடுத்த ரூசோ பிரதர்ஸோட தி கிரே மேன் படத்துல தனுஷ் பண்ண சப்போர்ட்டிங் ரோலுக்கு தனுஷ் நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரிக்கே பெருமை சேர்த்திருக்காருன்னு எல்லாரும் பாராட்டினாங்க. அண்ட் நம்மால் ஒருத்தர் ஹாலிவுட்ல போய் மாஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் அது பெருமையாகவும் இருந்துச்சு. ஆனா தனுஷ் மட்டும்தான் கோலிவுட்ல இருந்து ஹாலிவுட் போயிருக்காரா என்ன? அதாங்க இல்ல, நம்ம கோலிவுட்ல இருந்து ஏகப்பட்ட ஆக்டர்ஸ் ஹாலிவுட்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஏன் நம்ம இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான்லாம் ஹாலிவுட்ல மியூசிக் போட்டு வெள்ளைக்காரங்களே வாயை பொளக்க வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க, இந்த வீடியோல நம்ம கோலிவுட்ல இருந்து ஹாலிவுட்க்கு போன ஆக்டர்ஸ்லாம் யாரு, இளையராஜா அண்ட் ஏ ஆர் ரஹ்மான் ஹாலிவுட்ல என்னென்ன படத்துக்குலாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம தமிழ் சினிமால இருந்து ஹாலிவுட்ல முத முதல் நடிச்ச ஹீரோ யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எம் என் நம்பியார் தாங்க. நைன்டீன் பிப்டி டூல ரிலீஸ் ஆன இந்தியன் அமெரிக்கன் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியா ரிலீஸ் ஆகியிருந்த ஜங்கல் படத்துல ஒரு சப்போர்ட்டிங் ரோல்ல நடிச்சிருந்திருக்காரு. ஒரு ஃபாரின் ஹண்டரும் இந்தியன் பிரின்சஸும் இந்தியாவுக்கு ஒரு காட்டு பகுதியில வனவிலங்குகள்னால மனுஷங்கள் அதிகமா இறந்து போறாங்க அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அது எதனால நடக்குது அப்படின்னு பார்க்க போறாங்க. அப்ப என்னெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துல நம்ம நம்பியார் மகாஜிங்கிற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருந்திருக்காருங்க. நம்பியார் ஒரு சப்போர்ட்டிங் ரோல்ல தான் நடிச்சிருந்தாரு. ஆனா முதல் முதல்ல ஹாலிவுட் மூவில ஒரு லீட் ரோல்ல பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் அவரோட பிரைம் டைம்ல இருந்தப்போ நைன்டீன் எயிட்டி எயிட்ல பிளட் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவில லீட் ரோல்ல நடிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைச்சதுங்க. இந்த பிளட் ஸ்டோன் மூவியோட முக்காவாசி போர்ஷன்ஸா பெங்களூர்ல தான் ஷூட் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த படத்தை நம்ம தமிழ் லாங்குவேஜ்ல டப் பண்ணி வைரவேல் அப்படின்னு ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. இளையராஜா ஜெரி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஃபேமஸ் ஹாலிவுட் மியூசிக் டைரக்டர் கூட சேர்ந்து இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காருங்க. இந்த படத்துல நம்ம தலைவர் நடிக்கிறப்போ அவருக்கு ஒழுங்கா இங்கிலீஷ் கூட பேச வரலையாங்க. அப்போ ஒரு அமெரிக்கன் கான்சுலேட் இங்கிலீஷ் ட்ரெயினர் கிட்ட ஒரு வாரம் இங்கிலீஷும் கத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அடுத்ததான் நம்ம சாக்லேட் பாய் மாதவன் ஹாலிவுட்ல நடிச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அதுவும் நம்ம தமிழ் சினிமால டிபேட் ஆகுறதுக்கு முன்னாடியேங்க. மாதவன் ஆரம்பத்துல பாலிவுட் சீரியல்லாம் தான் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி நைன்ல ஹாலிவுட் படமான இன்ஃபெர்னோ அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு கேரக்டர் ரோல் பண்ணிருக்காரு. இன்டர்போல் ஏஜென்ட்டா இருக்க ஹீரோ தன்னோட பார்ட்னரை கொலை பண்ணவனை தேடி இந்தியா வராரு. அவருக்கு ஹெல்ப் பண்ற லோக்கல் போலீஸா தான் நம்ம மாதவன் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் பிப்டீன்ல Night of the Living Dead Darkest Dawn அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் ஹாரர் அனிமேஷன் மூவிக்கும் வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்திருக்காரு மாதவன். மாதவனுக்கு அப்புறமா உலகழகி ஐஸ்வர்யா ராய் தான் ஹாலிவுட்ல நடிச்சிருக்காங்க. என்ன தமிழ் சினிமான்னு சொல்றீங்க, ஐஸ்வர்யா ராய் பாலிவுட் ஆக்ட்ரஸ் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னதான் ஐஸ்வர்யா ராய் பாலிவுட் ஆக்ட்ரஸா இருந்தாலும் தமிழ் சினிமால அவங்க நடிச்ச ஜீன்ஸ், எந்திரன், அதுக்கப்புறம் ஏன் இந்த பொன்னியின் செல்வன் படம்லாம் தான் அவங்க நடிச்சதுக்கு அப்புறமா அவங்க ஆக்டிங் கெரியருக்கே அது ஒரு பெரிய பிரேக் த்ரூ அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஏங்க உலக அழகி டைட்டில்லாம் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஐஸ்வர்யா ராய் அவங்க ஆக்டிங்லேயே முத முதல் நம்ம தமிழ் சினிமால நைன்டீன் நைன்டி செவன்ல மணிரத்னம் டிரெக்ஷன்ல வந்து இருவர்ல இருந்து தான் அவங்களோட கெரியரவே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஐஸ்வர்யா ராய் நம்ம தமிழ் சினிமால தான் ஒரு ஆக்ட்ரஸ்னு சொல்லணும். சரி, ஐஸ்வர்யா ராய் டூ தௌசண்ட் ஃபோர்ல ரிலீஸ் ஆன பிரைட் அண்ட் ப்ரீஜுடிஸ் அப்படிங்கிற ஒரு மூவில தான் ஹாலிவுட்ல என்ட்ரி கொடுத்திருக்காங்க. அதுவும் லீட் ரோல்லங்க. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் ஃபைவ்ல the Mistress of Spices, two thousand செவன்ல ப்ரோவோக், the last Legion, அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைன்ல ரிலீஸ் ஆன the pink panther டூன்னு இது வரைக்கும் மொத்தம் அஞ்சு ஹாலிவுட் மூவிஸ்லயும் நடிச்சிருந்திருக்காங்க. அண்ட் அடுத்ததான் நம்ம தனுஷ். தனுஷோட பாலிவுட் டிபெட் மூவியான ராஞ்சனால அவரோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அவருக்கு டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ரிலீஸ் ஆன French movie the Extraordinary Journey of the ஃபக்கீர்ல lead ஆக்டரா நடிக்கிறதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்குங்க. இந்த படத்துல நம்ம தனுஷ்க்கு பேரா நடிச்சது யாருன்னா த பாய் சீசன்ல ஸ்டார்லைட் ரோல்ல நடிச்சிருந்த எரின் மொரியாட்ரி. இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம தனுஷ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ரூசோ பிரதர்ஸ் டிரெக்ஷன்ல ரிலீஸ் ஆன தி கிரே மேன் படத்துல ஒரு சப்போர்ட்டிங் ரோல்ல நடிச்சிருந்தார். இந்த படத்துல தனுஷ் நடிச்சது நம்ம தமிழ் சினிமாக்கே பெருமை அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த படத்தோட டைரக்டர் ரூசோ பிரதர்ஸ் அவங்க தான் Avengers Infinity War, Avengers End கேம்னு பெரிய பெரிய படம்லாம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிரே மேன் படத்துல Chris Evans, Ryan Gosling, Ana de Armas கூடலாம் சேர்ந்து நடிச்சிருந்திருக்காரு நம்ம தனுஷ். இது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். இதெல்லாம் இருக்கட்டுங்க, நம்ம சீவல் பெரியபாண்டி ஹீரோ நெப்போலியன் ஹாலிவுட்ல நடிச்சிருக்க கதை உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நெப்போலியன் ஒன்னு இல்ல ரெண்டுல அஞ்சு ஹாலிவுட் மூவில நடிச்சிருக்காருங்க. அவர் டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிலீஸ் ஆன Devil's Night Dawn of the Nine Rose அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவில தான் ஒரு டாக்டர் ரோல்ல முத முதல் ஹாலிவுட்ல இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காருங்க. அதுக்கப்புறமா வருஷ Christmas Coupon, One More Dream, Trap City and Meat ஹெட்னு அஞ்சு படத்துல இது வரைக்கும் ஹாலிவுட் மூவில நடிச்சிருக்காருங்க. கடைசியா இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஆக்டர் தான் பெரிய சர்ப்ரைசிங். அது வேற யாருமே இல்ல, நம்ம ஜிவி பிரகாஷ் தாங்க. ஜிவி பிரகாஷ் ட்ராப் சிட்டி அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவில நடிச்சிருந்திருக்காரு. இந்த படம் ஒரு லோ பட்ஜெட் மூவி அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு வெளியில தெரியவே இல்லை. இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கிறது இந்தியால பிறந்து வளர்ந்த ஒரு அமெரிக்கன் சிட்டிசனான டேல் கணேசனுங்க. இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் இல்லாம நம்ம இளையராஜா அண்ட் ஏ ஆர் ரஹ்மானும் ஹாலிவுட்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இளையராஜா சூப்பர் ஸ்டாரோட ஹாலிவுட் படமான பிளட் ஸ்டோன்ல ஒன் ஆஃப் the music டைரக்டரா ஹாலிவுட்ல டிபேட் பண்ணிருக்காரு. அதை தொடர்ந்து டூ தௌசண்ட் பிப்டீன்ல ரிலீஸ் ஆன Australian movie Love and Love ஒன்லிக்கு music டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காருங்க. அண்ட் அடுத்ததான் நம்ம இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான். ஏ ஆர் ரஹ்மான் என்னதான் டூ தௌசண்ட் எயிட்ல ஸ்லம் டாக் மில்லியனருக்காக ஆஸ்கர் அவார்டு வாங்கினார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஸ்லம் டாக் மில்லியனர் ஒரு பிரிட்டிஷ் மூவிங்க. இந்த படத்துக்கு முன்னாடியே ஏ ஆர் ரஹ்மான் நம்ம இந்தியால இருந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல உருவான பாம்பல் அண்ட் பேட்ரஸ்க்கு மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. அண்ட் அதை தொடர்ந்து Elizabeth the Golden Age, Couple Retreat, one twenty seven Hours, People Like Us, Million Dollar Arm, The Hundred Foot Journey, Pele, Viceroy's House, Blinded by the Light, No Land's Man, அப்புறம் ஏகப்பட்ட ஹாலிவுட் மூவிஸ்க்கும் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காருங்க. இவ்வளோ ஏன் நம்ம இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் பெர்சியன் லாங்குவேஜ் கூட விட்டு வைக்கலங்க. The Muhammad the Messenger of காட்னு two thousand பிப்டீன்ல release ஆன பெர்சியன் மூவிக்கும் மியூசிக் கம்போசரா ஒர்க் பண்ணியிருக்காருங்க. இது மட்டும் இல்லைங்க, இதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா ஹாலிவுட்ல கிட்டத்தட்ட இருபது வருஷமா கலக்கிட்டு இருக்க ஒரு டாப் டிரெக்டரே நம்ம ஊருக்கார் தாங்க. வேற யாருமே இல்லைங்க, அவர் நைட் ஷியாம்லன். இவர் குறிப்பா இந்த சூப்பர் நேச்சுரல் த்ரில்லர் மூவிஸ்க்கெல்லாம் பேர் போனவர்னே சொல்லலாம். இவரோட இந்த சிக்ஸ்த் சென்ஸ் படம் பார்க்காதவங்களே பெருசா இருக்க முடியாதுங்க.
இங்க எப்படி நம்ம லோகேஷ் கனகராஜ் எல்சியூ அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணி அவரோட அடுத்தடுத்த மூவிஸோட கேரக்டரை லிங்க் பண்றாரோ, அதே மாதிரி நைட் ஷியாமலன் அவரோட யூனிவர்ஸை மூணு மூவிஸை வச்சு கிரியேட் பண்றாருங்க. அன்பிரேக்கபிள், ஸ்பிளிட், கிளாஸ் இந்த மூணு மூவிஸும் தரமான த்ரில்லர் படங்க. இவரோட அப்பா மலையாளி அண்ட் அம்மா தமிழ்நாடுங்க. கேரளால இருக்க மாஹில பிறந்த இவரு ஹாலிவுட்ல இப்ப டிரெக்டர் அண்ட் ப்ரொடியூசரா கலக்கிட்டு இருக்காரு. இப்படி நம்ம தமிழ் சினிமால இருந்து போய் ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில கால் தடம் பதிச்சது இவங்கெல்லாம் தாங்க. இதுல உங்களோட ஃபேவரட் யாரு அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற என்ன டிஃப்ரெண்டான வீடியோ வேணும் அப்படிங்கறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.